Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த பத்தியவரம் சூசை நகர் புனித அமலராகினி பார்வைத்திறன் மாற்றுத்திறனாளிகள் மேல்நிலைப் பள்ளியில் காக்னிஷன் ஃபவுண்டேஷன் அறக்கட்டளை மற்றும் விஷன் எம்பவர் தொண்டு நிறுவனங்கள் இணைந்து ரூபாய் ஆறு லட்சம் மதிப்பீட்டில் புதிய அணுகக்கூடிய அறிவியல் ஆய்வகம் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. விழாவிற்கு தாளாளர் அருட்சகோதரர் எலியாஸ் தலைமை வகித்தார். தலைமை ஆசிரியர் அருட்சகோதரர் லெவல் முன்னிலை வகித்தார். பள்ளி மாணவி ரேஷ்மா இவர்களை வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் மாலதி கலந்து கொண்டு அணுகக்கூடிய அறிவியல் ஆய்வகத்தை திறந்து வைத்து பேசினார். அப்போது தாளாளர் அருட்சகோதரர் எலியாஸ் பேசியது, தமிழ்நாட்டில் முதல் முறையாக மாற்றுத்திறனாளி பள்ளியில் அறிவியல் ஆய்வகம் திறக்கப்பட்டது இந்த பள்ளியில்தான் என்றும், மாற்றுத்திறனாளி மாணவர்கள் கூட அறிவியல் படித்து விஞ்ஞானி ஆக வேண்டும் என்பதற்காக இந்த ஆய்வகம் திறக்கப்பட்டுள்ளது என்றார். இந்த பள்ளியில் படித்த மாற்றுத்திறனாளி மாணவர்கள் இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக உள்ளனர் என்றும், பல மாணவர்கள் பல்வேறு அரசு துறையில் பணியாற்றி வருகிறார்கள் என்றும் கூறினார். இந்த அறிவியல் ஆய்வகத்தை பயன்படுத்தி உயர்ந்த நிலை அடைய வேண்டும் என்று அவர் பேசினார். அப்போது பள்ளி மாணவர்கள் அறிவியல் ஆய்வகத்தில் உள்ள கருவிகளை பயன்படுத்தி விழாவிற்கு வந்திருந்தவர்களுக்கு செயல்முறை விளக்கம் அளித்தனர். தொடர்ந்து நடந்த நிகழ்ச்சியில் சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடந்த மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசு வழங்கப்பட்டது. பின்னர் மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் காக்னிசன்ட் இணை இயக்குனர் எட்வின் மோசஸ், விஷன் எம்பவர் தெற்கு பிராந்திய மேலாளர் ராஜேஸ்வரி பாண்டுரங்கன், பயிற்சி ஆசிரியர்கள் கிளாபர்ட் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். உதவி தலைமை ஆசிரியர் பாபு நன்றி கூறினார்.
ஃபர்ஸ்ட் வந்து மைட்டோகாண்ட்ரியா, ரெண்டாவது வந்து சென்ட்ரியோல், மூணாவதா இருக்கிறது வந்து எண்டோபிளாச வலை, நாலாவதா இருக்கிறது வந்து உட்கருமணி, அஞ்சாவதா இருக்கிறது வந்து ரிபோசோம்.
இந்த இதில் கலந்துக்கிறதுல நான் ரொம்ப பெருமை படுறேன். இந்த மாதிரி எல்லா லேபும் எல்லா நம்ம மாவட்டத்தில் இன்னும் நிறைய வரணும்னு நான் வாழ்த்து வாழ்த்தி சொல்கிறேன். Thank you, எல்லாருக்கும் நன்றி.
Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.